அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தவறான வழியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். இதனை மாவட்ட செயலாளர்களாக நாங்கள் தட்டி கேட்கிறோம். முன்னாள் அமைச்சர்களும் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளும் எதற்காக மௌனம் காத்து கொண்டிருக்கிறீர்கள்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் செருப்படிதான் அவருக்கு கிடைக்கிறது. ஆனாலும் அவரது பேச்சை தான் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கடந்த 10 தேர்தல்களில் அதிமுக தோல்வி அடைந்ததை பற்றி உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லையா? பணத்தை செலவிட்டு அதிமுக தோல்வி அடைந்ததுதான் உங்களது கண்ணுக்கு தெரிகிறது என்றால் அது எதற்காக தோல்வி அடைந்தது, யாரால் தோல்வி அடைந்தது என்பதை அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் எதற்காக சிந்தித்து செயல்பட மாட்டேங்கிறீர்கள் என்ற கேள்வியே தற்பொழுது தென் மாவட்ட செயலாளர்கள் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பதவியேற்றதில் இருந்துதான் தற்பொழுது வரை பல்வேறு பிரச்சனைகள் அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக 2019 ஆர்கே நகர் தேர்தலில் இருந்து தற்பொழுது நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக கலந்து கொள்ளாதது வரை அதிமுகவில் தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். திமுக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை தற்பொழுதே தொடங்க ஆரம்பித்து விட்டார்கள். அதை செயல்படுத்தியும் வருகிறார்கள். இரண்டாவது முறையாக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களது இலக்காக இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியை மட்டும்தான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதிமுக வெற்றியடைந்தால் என்ன, தோல்வி அடைந்தால் என்ன என்பதற்கேற்பதான் அவரது செயல்பாடுகளும் இருக்கிறது. ஒரு தொகுதியில் வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்றால் அத்தொகுதியில் அவருக்கு சிறப்பான பெயர்கள் இருக்கிறதா, மாவட்ட செயலாளர்கள் அவரை வழிமொழிகிறாரா என்ற எந்த ஒரு கேள்வி கணக்கும் இல்லாமல் தான் எடுத்த முடிவுதான் இறுதியானது என்று முட்டாள்தனமான செயல்பாட்டின் காரணமாகத்தான் மக்களவை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவியிருக்கிறோம் என்பதை தெள்ளத் தெளிவாக அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் நடந்து முடிந்த ஆலோசனை கூட்டம் முடிவில் தெரிவித்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களை கேள்வி கேட்கின்ற அதிகாரங்கள் அனைத்தும் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்களுக்குத்தான் இருக்கிறது. அவர்தான் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியான இதற்கு தீர்வை ஏற்படுத்த வேண்டும். முன்னாள் அமைச்சர்கள் தற்பொழுது விரைவாக அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்களை இணைக்கலாமா வேண்டாமா என்பதை அதிமுகவின் நலன் கருதி உடனடியான ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்து இதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று தென் மாவட்ட மாவட்ட செயலாளர்கள் தெரிவித்திருப்பது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.